கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பான சகோதர சகோதரிகளே, இதோ இக்கால வேளையிலே நாம் வேதத்தை வாசித்து தியானிப்போம். நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று பார்ப்போமா? நீ தோற்று போவதில்லை. இந்த மாதத்தின் முடிவு ஜெயமாயிருக்கும். ஜெயம் கொடுக்கும் தேவன் உன்னோடு இருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. என் சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வா வார்த்தையை நிதானித்து கேளுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான தோல்விகள், துக்கங்கள், துயரங்கள், ஏக்கங்கள் ஏராளமாயிருக்கும். எதிர்பார்ப்புகள் அதிகமாயிருக்கும். நாம் பா எதிர்பார்க்கிறதான காரியம் நமக்கு நிறைவேறவில்லை என்றால், நாம் காத்து கொண்டிருக்கும் செயல்பாடுகள் நடைபெறவில்லை என்றால் நாம் எப்படி சோர்ந்து போயிருப்போம் என்று நினைத்து பார்க்கவே மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக காணப்படுகிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நீ தோற்று போவதில்லை என் மகனே, என் மகளே, உன்னுடைய முடிவு இந்த மாதத்திலே ஜெயமாயிருக்கும், ஆசீர்வாதமாக காணப்படுவாய். நீ கையெடுத்து எடுத்து செய்யும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் விரும்புகிற காரியங்கள், யோசிக்கிற சிந்தனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் கொடுக்கக்கூடியதாயிருக்கும். ஏனென்றால் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அதனால்தான் நமக்கு ஜெயம் கிடைக்கிறது, சரீரத்தில் சுகம் கிடைக்கிறது, குடும்பத்திலே நிம்மதி சமாதானம் நிலைத்திருக்கும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். புருஷனாலே வெறுக்கப்பட்டீர்களா? மனைவினாலே தூஷிக்கப்பட்டீர்களா? பிள்ளைகளாலே ஒதுக்கப்பட்டீர்களா? ஒரு உறவினர்களினாலே நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோமா என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம்.
அனைவரையுமே கர்த்தர் உங்க உங்களை தேடி நாடி உங்களிடத்திலே அன்பு கூர்ந்து உங்களை நேசிக்கும்படியான ஒரு இருதயத்தை அவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். எதை குறித்து கவலைப்படாதே. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தகப்பனாக இருக்கிறார். நம் இருதயத்திலே நாம் என்ன நினைக்கிறோம், என்ன யோசிக்கிறோம், என்ன விரும்புகிறோம் என்றெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அதனால்தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உன்னுடைய முடிவை நீ துக்கத்தோடு கடந்து வர நான் விடமாட்டேன். உன்னுடைய முடிவு ஜெயமாக கிடை வரும். ஜெயத்தை சுதந்தரித்துக் கொள்வாய். பல மாதங்களாக பல வருடங்களாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே சீக்கிரத்திலே ஜெயமாயிருக்கும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்பதை நாம் நம்ப வேண்டும். அப்படி நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்கும் காத்திருப்பை கர்த்தர் வெறுமையாய் விடாமல் ஜெயம் கொள்ளத்தக்க பாக்கியத்தை உங்களுக்கு உங்களோட குழு குடும்பத்திற்கும் அருளச் செய்து சந்தோஷப்படுத்துவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.